இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 14 முதல் 29 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினரை போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்து இருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவி சாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான்.
அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியுடன் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசுவை குறித்து சிலர் திருமுழுக்கு யோவான் என்றும் சிலர் இறைவாக்கினர் எலியா என்றும் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெசியா, கடவுளுடைய மகன் என்பதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவேதான் அவர்கள் இயேசுவை திருமுழுக்கு யோவானாகவும் எலியாவாகவும் பார்த்தார்கள். இப்படியான ஒரு விவாதம் அவர்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கிற பொழுது ஏரோது அரசன் திருமுழுக்கு யோவானுடைய தலையை வெட்டி கொலை செய்திருந்தான். அது ஒரு குற்ற உணர்ச்சியாக அவனுக்குள்ளாக இருப்பதை இன்றைய நற்செய்தியிலே அவன் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால், நம்முடைய மனசாட்சிக்கு விரோதமாக எதையாவது செய்துவிட்டால், அது ஒரு குற்ற உணர்ச்சியாக நம்மை அவ்வப்போது ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். இதோ இந்த திருமுழுக்கு யோவானுடைய தலையை இந்த ஏரோது அரசன் வெட்டச் சொன்னானே, உண்மையிலேயே அவனுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஆனாலும் கூட அவன் எல்லார் முன்பாகவும் ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டான் என்பதற்காகவும் அந்த சிறுமியினுடைய ஆசையை அவருக்கு கொடுத்த அந்த ஆணையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் தான் திருமுழுக்கு யோவானின் தலையை வெட்டச் செய்தான். எனவே இது ஒரு குற்ற உணர்ச்சியாக அவனுக்குள்ளாய் இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் அவன் இயேசுவை குறித்து பேசுகிற பொழுது அந்த பாவத்தை நினைத்து பார்க்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படியான குற்ற உணர்ச்சிகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சிசுவாக இருக்கிற பொழுதே குழந்தையை கருக்கலைப்பு செய்யக்கூடியவர்கள், இன்னுமாக யாரையாவது ஏமாற்றக்கூடியவர்கள், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் பல நேரங்களிலே ஒரு பெரிய குற்ற உணர்ச்சிக்கு ஆட்கொள்ளப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியை இழந்து தூங்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இரக்கமும் பரிவும் அன்பும் நிறைந்தவர். ஒப்புரவு எனும் அருள் சாதனத்தின் வழியாக நம்முடைய குற்ற உணர்ச்சிகளிலிருந்து நமக்கு மன்னிப்பை கொடுத்து நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்.
அவருடைய அந்த பரிவிரக்கத்தை ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய மனதில் எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாத இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்ல ஒரு பாவ சங்கீதனம் செய்ய வேண்டும், ஒப்புரவாக வேண்டும். ஆண்டவரே, இதோ இந்த தவறை நான் செய்து விட்டேன், அது எனக்குள்ளாய் இப்படியாக ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கிறது, இப்பொழுது நான் அதற்காய் மனம் வருந்துகிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி நீங்கள் ஒரு குருவானவரின் வழியாக உங்களுடைய தவறை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உங்களை முழுமையாக மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவார். தாவீது அரசர் இப்படியாக ஒரு குற்ற உணர்ச்சிக்குள் இருந்தார். உரியாவின் மனைவியை அபகரித்து அந்த உரியாவை கொலை செய்து ஒரு பெரும் குற்ற உணர்ச்சியிலே அவர் இருந்த பொழுது, அழுது புலம்பிய பொழுது, ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்ட பொழுது ஆண்டவர் அவரை முழுமையாக மன்னித்தார். அவர் ஒரு மிகச்சிறந்த மனம் மாறிய ஆண்டவருக்கு உகந்த ஒரு பணியாளராக இதோ திருப்பாடல்களையெல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறாரே. பேதுருவும் அப்படித்தான். ஆண்டவர் இயேசுவை இவரை எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி 3 முறை மறுதலித்தார். பின்பு மனம் நொந்து அழுதார். ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டார். என் ஆடுகளை பேணி வளர் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு உயிர்த்த தெய்வம் அவரை மன்னித்தது. அந்த பேதுருவை திருச்சபையின் தலைவராக்கி அழகு பார்த்தது. அதே போல நாமும் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிற பொழுது அவர் நம்மை தூய்மைப்படுத்துகிறார். நமக்கு ஒரு புதிய இதயத்தை கொடுக்கிறார். புதிய ஒரு வாழ்வை பரிசாக கொடுக்கக்கூடியவர் நம் ஆண்டவர். எனவே எந்தவித குற்ற உணர்ச்சிக்கும் நீங்கள் இடம் கொடுக்க தேவையில்லை. உங்களுடைய பாவத்தை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுங்கள். அதற்காய் மனம் வருந்தி மன்னிப்பு கேளுங்கள். அதே வேளையில நம்முடைய தவறுகளுக்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அது என்ன பரிகாரம்? சக்கேயுடைய மனமாற்றம் அதற்கு ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம். நான் யாரையாவது ஏமாற்றி சம்பாதித்திருந்தால் அவர்களுக்கு 4 மடங்காக நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னாரே. அந்த நொடி பொழுதே சக்கேயுனுடைய வீட்டை ஆண்டவர் இயேசு ஆசீர்வதித்தார். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னார். அதே போல உங்களுடைய வீட்டிற்கு மீட்பு உண்டாக வேண்டுமா? உங்களுடைய வீட்டிற்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? உங்களுடைய மனதிற்கு அமைதி வேண்டுமா? ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்கள். அந்த நீங்கள் செய்த தவறுக்கு மனம் வருந்துவதோடு அதற்கு பரிகாரம் செய்யுங்கள். நன்மையான செயல்களை செய்யுங்கள். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உணவு கொடுங்கள். எத்தனையோ கல்வி கட்டணம் கட்ட முடியாத பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். தவறுக்கு மனம் வருந்துவதோடு ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்பதோடு தர்ம காரியங்களையும் நீங்கள் செய்கிற பொழுது உங்களுடைய தவறுகள் மன்னிக்கப்படுகின்றன. உங்களுக்கு ஆண்டவர் புதிய வாழ்வை, ஆசீர்வாதத்தை பரிசாய் கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பும் பரிவும் இரக்கமும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வாரும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம் திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அஞ்சாதீர், நம்பிக்கையோடு மட்டும் இரும் என்று சொன்னவரே, இதோ உம்முடைய வார்த்தையிலே நம்பிக்கை கொண்டு நாங்கள் துணிவோடு இருக்கிறோம். எங்கள் தவறுகளை, எங்களுடைய குற்றம் குறைகளை ஆண்டவரே நீர் மன்னிப்பவராயிருக்கிறீர். எனவே நாங்கள் அஞ்சாமல் இருக்கிறோம். இதோ எங்களுடைய தவறுகளுக்காய் நாங்கள் பரிகாரம் செய்ய ஆவலாய் இருக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. சக்கேயுனுடைய வீட்டை நீர் ஆசீர்வதித்தது போல, பேதுருவை நீர் மன்னித்தது போல, தாவீது அரசரை நீர் மன்னித்தது போல, இதோ இந்த நாளிலே எங்களை மன்னித்து எங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை பரிசாய் கொடுத்திருக்கிறீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசப்பா. இதோ இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நோயாளரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன வேதனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றே விடுதலையை கொடுப்பீராக. இதோ திருமணமாகியும் ஆண்டுகள் பல கடந்தும் குழந்தை செல்வம் இல்லாததனால் மன வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து கிடக்கக்கூடிய வேளையில நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ திருமண வாழ்விற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய திருமண வாழ்வை நீர் ஆசீர்வதியும். அவர்களுக்கு தக்க காலத்தில் நல்ல வரன்கள் அமையும்படியே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்த படிப்பிற்கு வேலை வாய்ப்பு இல்லை, இதோ நல்ல ஊதியம் இல்லை என்று சொல்லி கவலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இன்றைய மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. எங்கள் குடும்பத்திலே என்னாலும் உடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளை நீரே பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. அரசு பொது தேர்வை எழுதியிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து இந்த தேர்வின் காலத்தில் நீரே அவர்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. இதோ உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடைய மேலான இரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களுடைய பாவங்களை மன்னித்து உடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.